Future Astrology T V வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மே மாத ராசி பலன்கள். இந்த மே மாதத்தில் இரண்டு மிக முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. ஒன்று குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்குதுன்னா மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் இதுவரைக்கும் ரிஷபத்திலிருந்து இப்போ மிதுனமனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே போல ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி நடக்கிறது. அது எப்போ நடக்குது அப்படின்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி. இதுவரை மீனமனையில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இப்போ கும்பமனைக்கும், கன்னியில் இருந்த கேது பகவான் இப்போ சிம்ம மனைக்கும் பெயர்ச்சியாகிறது. ஏற்கனவே சனி பெயர்ச்சி நடந்து முடிந்து விட்டது. அந்த சனி பகவான் இப்போ மீனமனையில் அமர்ந்திருக்கார். கூட சுக்கிரனோட இணைந்திருக்கிறார். புதனுடைய பெயர்ச்சி இருக்கிறது. அதாவது இந்த மே மாதம் ஏழாம் தேதி புதன் பகவான் மேசத்துக்கு பெயர்ச்சியாகிறார். சூரிய பகவானும் மே மாதம் பதினான்காம் தேதி மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மே மாதம் என்ன பலன், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, இந்த மே மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் அமர்ந்து, ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசியிலேயே உச்ச பலத்தோடு இருக்கிறது. அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். தன்னம்பிக்கைக்கு காரக கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டரை வருடங்களாக உங்க ராசியை சனி பார்த்து கொண்டு சில பிடிவாத குணங்களையும் கோபத்தையும் ஆக்ரோஷத்தை கொடுத்து கொண்டிருந்தது. இப்போ அது முற்றிலும் உங்களுக்கு விலகிவிட்டது. அப்போ தன்னம்பிக்கை மிளிரக்கூடிய தன்மை, எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய தன்மையை இந்த மாதம் முதல் நிச்சயமாக உருவாக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் விஷயங்கள், வேலை, வியாபாரத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஏன்னா பத்துக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் அது குருவினுடைய வீட்டில் இருக்கிறது ஒரு நல்ல தன்மை தான். ஸோ இது வரைக்கும் இந்த மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சனி ராகு காம்பினேஷன் இருந்து ஒரு மாதிரியான அழுத்தத்தையும் ப்ரெஷரை கொடுத்து கொண்டிருந்தது. இப்போ ராகு பகவான் பதினோராம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறது இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி. அப்போ என்ன நடக்க போகிறது? பதினெட்டாம் தேதி ராகு பெயர்ச்சி ஆன உடனே அந்த குரு பெயர்ச்சியும் நடந்து முடிந்து விடுகிறது. எப்போ? இந்த மே மாதம் பதினாலு. அப்போ குரு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ என்ன, இதுவரைக்கும் எனக்கு ஒரு லாபம் கிடைக்கலையே என்று கஷ்டப்பட்டு கொண்டு அதற்குண்டான ஒரு வேலையை எதிர்பார்த்து, அதாவது என்ன, நல்லா பண்ணுற, நல்ல வேலை செய்கிறேன், நல்ல தொழில் போகுது, ஆனால் பெரிய லாபம் கிடைக்கல என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் பதினான்காம் தேதி முதல் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விதத்திலே இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. அப்போ இந்த இரண்டு பெயர்ச்சிகள் வருடாந்திர கிரகங்களான இந்த குரு ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியால் மேசராசினருக்கு நல்ல தன்மையை தரக்கூடிய அமைப்பு தான். ஏன் சொல்றேன்னா, குரு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிறத அமைப்பு அல்லவா, அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய அத்தனை தன்மையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஆனா என்ன, ஏழரை சனி ஆரம்பித்து விட்டது, விரய சனியாக இருக்கிறது. பணமும் வரும், லாபமும் வரும், அதற்கு தகுந்த மாதிரி விரயத்தையும் ஏற்படுத்தும். அப்ப என்ன, கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ஒரு ரெண்டு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை மூன்று மணி நேரம் செய்யக்கூடிய தன்மை, கடல் கடந்து வெளியில செல்லக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள், அதாவது நகருதல், தன்னுடைய வீட்டை விட்டு ஊரை விட்டு நகர்ந்து வெளியே போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். வேலை இல்லாத இந்த மேசராசி என்பர்கள் இந்த ராகு கேது குரு பெயர்ச்சி நடந்து முடிந்த உடனே ஒரு நல்ல வேலை கிடைத்து விடும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன வேலை, அதாவது என்ன வேலைன்னா என்ன படிப்பு படிச்சிருக்கீங்களோ அந்த படிப்புக்குண்டான வேலை அமையும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அஞ்சுக்குரியவன், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் உங்க ராசியிலேயே உச்ச பலத்தோட வலிமையா உட்கார்ந்திருக்கார். அப்ப அஞ்சுக்குரியவன் வலிமையா இருக்கார். அஞ்சு என்பது காதல், காதல் வலிமையாக இருக்கிறது. ஒரு உறவு அங்கிருந்து உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். என்ன உறவு? காதலால் வரக்கூடிய உறவு. ஒரு காதல் கிடைக்கப் பெறுகிறது. அப்போ ஒரு நல்ல காதல் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நல்ல நண்பன் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதாவது சின்ன வயசிலிருந்து உங்களோட படித்த சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிருக்கும், இப்போ அவங்கள மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது.
அப்போ குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டால் எவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்போ ஒரு உறவு உங்களுக்குள்ள வருது பார்த்தீங்களா? அந்த சந்தோஷம், மனமகிழ்ச்சி அப்படிங்கிறது அளவிட முடியாது. ஸோ அந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஒரு நபர், அதாவது ஒரு நபர் என்ன, உங்களுக்கு ரொம்ப விரும்பிய, அதாவது காதல் இருந்து திருமணமாகி அந்த காதல் திருமணத்தில் ஏதாவது ஒரு குளறுபடிகள் ஏற்பட்டு கொஞ்சம் பிரிஞ்சு இருந்தவர்கள் இப்போ இந்த மாதம் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, ஒரு சின்ன ஈகோ பிரச்சனையால் ஒரு கருத்து வேறுபாடு இருந்த தம்பதியினர் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது. அப்போ நல்ல விஷயங்கள், நல்ல உறவுகள் உங்களை உங்கள் உங்களை பேணி காக்க போகிறது. இதுவரைக்கும் பேசாம இருந்த ஒரு உறவு உங்களுக்கு இப்போ பேச போகிறது. அதனால எவ்வளவு ஒரு சந்தோஷம். ஒரு நல்ல நண்பர்களாக இருந்தோம், ஏதோ ஒரு காரணத்துக்காக பிரிந்து விட்டோம், இப்போ அது அப்படி ம மீண்டும் மலரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக திருமண வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. என களத்திர காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக லாபாதிபதியோட சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். அப்போ அந்த குரு என்கின்ற கிரகமும் பார்த்தீங்கன்னா எங்க பார்க்குது? ஏழாம் இடத்தை பார்க்குது. அப்போ என்ன, திருமணத்துக்கான அத்தனை வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்கும். சுப காரியங்கள் நடக்கும். ஏன்னா போன வருடங்கள் நடக்கலை, இந்த ஒரு ரெண்டு மாசமாவே நான் அதை ஏதாவது தேடிட்டே இருந்தேன். ஒரு திருமண வாய்ப்புகள் கை கூடுமா, ஒரு சுப காரியங்கள் நடக்குமா? ஆனால் இந்த நிச்சயமாக இந்த மே மாதம் இறுதியில் இருந்து பார்த்தீங்கன்னா நினைத்த ஒரு நல்ல சுப காரியங்கள், சுப செலவுகள். சுப செலவுகள் என்ன? ஒரு திருமணம் செய்வது, குழந்தைகளுக்காக படிப்புக்காக செலவு செய்வது, குழந்தைகள் வெளிநாட்டுக்கு செல்வது, குழந்தைகளுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றிக் கொள்வது, ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்கிக் கொள்வது, தான் ஆசைப்பட்ட நெடு நாட்களாக இதை செய்யணும் அப்படின்னு உங்க மனசார நினைத்து கொண்டிருந்த ஒன்று உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள், வீடு வண்டி வாகனங்கள், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு.
இந்த கடன், நோய், எதிர்ப்பு, பகை சார்ந்த விஷயத்தில் இந்த மாதம் இந்த மேசராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனத்தோட தான் இருக்கணும். ஏன்னா ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் இதுவரைக்கும் ஆறாம் இடத்தை பார்த்து கொண்டிருந்தார். இப்போ உங்க ராசியிலேயே வந்து அமருகிறது. ஆறுக்குரியவன் உங்க தலைமையில வந்து உட்கார போகிறது. அப்போ ஹெல்த்தில் கொஞ்சம் அதாவது கவனமாக இருக்கணும். ஹெல்த்து சின்ன சின்ன ஏதாவது வந்தாலும் அதை கரெக்டாக பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா ஆறாம் அதிபதி உங்கள் தலைமையில வந்து உட்கார போகிறார். அப்போ உடல்நலத்தில் கொஞ்சம் அக்கறை, சரியான உடற்பயிற்சி, சரியான உணவு கட்டுப்பாடு என்பது அவசியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எதிரிகள் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு குடைச்சல் கொடுப்பதற்கான அமைப்பிற்கு அதை விலகிச் செல்வது ரொம்ப நல்லது. கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மேசராசி என்பர்கள் யாரையும் பகைக்கக்கூடாது. வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படணும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்ப்பு இருந்தால் அப்படியே எதிர்ப்பை கிரியேட் பண்ணும். கொஞ்சம் அப்படியே ஒரு என்ன சொல்றது, எதிர்ப்புகள் அப்படியே நேருக்கு நேர் மோதலைனா கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு குடைச்சல்கள் இன்டைரக்டாக குடைச்சல் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அந்த விஷயத்தில் கவனம். ஆனால் அதே சமயத்தில் இந்த மேசராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறதா பதில் கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது நெடுந்தூர பிரயாணங்களை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். குரு பகவான் பாக்யாதிபதியாகிய குரு பகவான் பாக்யஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தூரதேச பிரயாணங்கள் மூலமாக தனவரவு, தூரதேச பிரயாணங்கள் மூலமாக நல்லவைகள், தூரத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அந்நிய மதத்தினருடைய அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டு நண்பர்கள் நண்பிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அல்லது டிராவல் பண்ணக்கூடிய, வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் என்ட்ரி கொடுக்கக்கூடிய, புதிய புதிய ஒப்பந்தங்களை கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த மே மாதம் சிறப்பு பெறுகிறது. இந்த மே மாதம் ஒரு நல்ல மாற்றத்தையும், அதாவது என்ன, ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய, நினைத்த காரியங்களில் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். உங்க ராசிநாதன் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தால ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானை தரிசித்து வந்தால் உங்கள் மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் பார்க்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கவங்க பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக மீட் பண்ணலாம். ஆன்லைன் மூலமாகவும் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.